மதுரை வாடிப்பட்டி அருகே விவசாயிகளுக்கான வேளாண் கண்காட்சி நடைபெற்றது. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி அருகே செம்மினிப்பட்டி கிராமத்தில் மதுரை வேளாண் கல்லூரி, சேது பாஸ்கரா வேளாண்மை கல்லூரி மற்றும் கிருஷ்ணா வேளாண்மை மற்றும் தொழில்நுட்பக் கல்லூரியில் நான்காம் ஆண்டு பயிலும் மாணவ, மாணவிகள் கிராமப்புற தங்கல் மற்றும் கிராமப்புற அனுபவ திட்டத்தின் கீழ் விவசாயிகளுக்கு வேளாண் கண்காட்சி நடத்தினர். இக்கண்காட்சியில் அரசு வேளாண் திட்டங்களை விவசாயிகளுக்கு தெரிவிப்பது, மேலும் இத்திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் திரவ உயிரி உரங்கள், நுண்ணூட்டச் சத்துக்கள், மானியத்தொகை ஆகியவற்றை விவசாயிகளுக்கு காட்சிப்படுத்தினர். மேலும் ஒருங்கிணைந்த பண்ணையம் முறை, பாக்கு பாளை தட்டு, நெல் வகைகள், தேங்காய் சிரட்டை கலை, பஞ்சகாவியம், பசுமைக்குடில், தேனீப்பெட்டி, பன்னீர் உற்பத்தி கருவி, பூஜிய ஆற்றல் குளிரறை, தேமோர் கரைசல், த்ரீ ஜி கரைசல் ஆகியவற்றை விவசாயிகளுக்கு நேரடி மாதிரியாகவும், விவசாயம் சம்பந்தமான செய்திகளை விளக்கப்படமாகவும் வைத்தனர். செம்மினிப்பட்டி கிராமப்புற பள்ளி மாணவர்கள், விவசாயிகள், வேளாண் உதவி இயக்குனர், தோட்டக்கலை உதவி இயக்குனர் கலந்து கொண்டனர்.